அதனால் அவர் வந்து முதல்ல பேசுகிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஒரு வரவேற்பை கொடுக்கலான்னு பார்த்தேன், அதுக்குள்ளே சார் வந்துட்டார். சார் வந்து நம்ம சினிமா இனம், ஏற்கனவே படம் தயாரித்தவர், நிறைய பத்திரிகையாளருக்கு தெரியாது, ஓன் ப்ரொடக்ஷன் பண்ணவர். இப்போ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு இடத்துல இருக்கிறாரு. சினிமாவுக்கு நல்லதெல்லாம் செய்வார், சில வாக்குறுதிகள் இங்கே கொடுப்பார்னு நினைக்கிறேன்.
நான் சென்னைக்கு வந்ததுலேருந்து விஜய் முரளி எனக்கு தெரியும். எங்கள் சித்தப்பா ஏற்கனவே மெட்டின்னு ஒரு படம் எடுப்பார். அந்த படத்துக்குலேருந்து தம்பி அங்கே துணையாக இருந்தாங்க. அவரும் பத்திரிகையாளர் தான். மாலை முரசு கணேசன்னா எல்லாருக்குமே தெரியும். இங்கே பெரிய ஜாம்பவான்கள்லாம் வந்திருக்காங்க. அவங்கள பார்க்குறது இன்றைக்கி முக்கியமாக இருக்குது. குணநாத் அண்ணன், உதயகுமார் அண்ணன், ராஜன் அண்ணன், பேரரசு, இவங்களெல்லாம் ஒரே இடத்துல சந்திக்கிறது இன்றைக்கி ஒரு வாய்ப்பு. சீனிவாசன் தான் சொன்னேன், கண்டிப்பாக இந்த பேரெல்லாம் பார்த்த உடனே எனக்கு வரணும்னு தோணுது, கண்டிப்பாக வந்துடுறேனே அப்படின்னேன். சூதாட்டம் ஒரு யதார்த்தமான களத்தை இன்னைக்கு நாட்டில் என்ன நடக்குதோ அதை காட்டியிருக்காங்க. ஒரு நம்பர் லாட்ரி நம்ம ஒழிக்கவே முடியல, கஞ்சாவை ஒழிக்கவே முடியல, கள்ளச்சாராயத்தை ஒழிக்கவே முடியல. இதுக்கெல்லாம் தடை செய்யணும்னு சட்டம் கொண்டு வந்து காவல்துறை, நீதி, நிர்வாகம் இருந்தாலும் அதை தடுக்க முடியாமல் நாடு இயங்கிட்டே இருக்கு. அதில் ஒரு காப்பியை எடுத்து, நகலை எடுத்து இந்த மாவட்டத்தில் கிருஷ்ணகிரியில் ஒரு நம்பர் லாட்டினால் என்ன நடக்குது, 3 சீட்டுனால என்ன நடக்குது, என்ன இதனால் என்ன நடக்கும், குடும்பம் ரொம்ப கஷ்டப்படும், பெத்த பிள்ளைகள் கஷ்டப்படுவாங்க, வீட்டில் இருக்க துணைவியார் கஷ்டப்படுவாங்க. இதெல்லாம் பார்த்து திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பாக அந்த படம் நிச்சயமாக அமையணும். சிறிய படங்கள் எடுத்து அதை வெளிக்கொண்டு வந்து வெற்றி பெறச் செய்வது ஒரு மிகப்பெரிய முயற்சி. அந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்க அத்தனை டீமுக்கும் இசையமைப்பாளர் ஹரிகிருஷ்ணன் உட்பட வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். பொதுவாக பசங்க நடிக்கணுங்கிறதுக்காக அப்பா படம் எடுப்பார். இதில் அப்பா நடிக்கணுங்கிறதுக்காக பையன் படம் எடுத்திருக்கிறாரு. அது ஒரு பெரிய வித்தியாசமான விஷயம். அனைவருக்கும் மீண்டும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இனிமேல் தான் பரபரப்பான பேச்செல்லாம்.
பேசலாமா? தாய்ப்பாசத்தை கூட அரசியலாக்கினது சூதாட்டம். உலகத்தில் விற்க முடியாதது, வாங்க முடியாதது, கொண்டாடப்பட வேண்டியது, மறக்க முடியாதது, மனிதநேயம் நிறைந்தது, பாசம், பற்று இதெல்லாம் நிறைந்தது தாய்ப்பாசம் மட்டும்தான். ஆனால் அந்த தாய்ப்பாசத்தையே அரசியலாக்கினது சூதாட்டம். ஒரு நிமிடம் சிந்தித்து பாருங்க, கர்ணன் யாரு? கர்ணன் எவ்வளவு நல்லவன்னு நாம பேசுறோம். ஆனா அந்த கர்ணன் அவையில இருக்கும் போதுதான் திரௌபதியோட துகில் உரியப்படுது. கர்ணன் பார்த்து கொண்டிருந்தான். அருமையான ஒரு மகன், நல்ல கொடையாளி. கர்ணனை பற்றி சொல்ல வேண்டுமானால் எவ்வளவு வேண்டுமானாலும் சொல்லலாம். நட்பின் அடையாளம் அப்படி எவ்வளவோ சொல்லலாம். ஆனால் அவனுக்கு தெரியாதது ஒன்றுதான், தன் தாய் யார் இதை தெரியாது. ஆனால் அவன்கிட்ட இருந்த வேதனை எல்லாம் ஒண்ணுதான். அந்த ஒண்ணுதான் அவனை கெட்டவனாக்குச்சு. இப்ப குந்தி தேவிக்கு தெரிஞ்சு போச்சு தன் மகன்தான் கர்ணன். வர்றா, பாக்குறதுக்கு வர்றா, வந்து எல்லாம் பேசுறா. பேசிட்டு கடைசி என்ன கேட்டா? 2 வரம் கேட்டா. ஒண்ணு, நீ நாகாஸ்திரத்தை ரெண்டாவது தடவை பிரயோகிக்க கூடாது. ஏன்னா நாகாஸ்திரத்தை அவன் விட்டா அர்ஜுனன் செத்துருவான். அதனால ஒரு தடவை தான் யூஸ் பண்ணணும். கேட்கறது யாரு? தாய். மகன் தாயை பார்த்த மகிழ்ச்சியில இதை பெருசா நினைக்கல, சரின்னு சொல்றான். ரெண்டாவது, நீ 5 பேர்ல இவங்க இவங்களை கொல்லக்கூடாது. இந்த தாய் எப்படிப்பட்ட தாயா இருக்கணும்? அவ நல்லவளா கெட்டவளா? மகன்கிட்டயே சத்தியம் வாங்குறா. அவ போறா, இவ அவ காதுல கேட்கிற மாதிரி ஒரு வசனம் சொல்றான். அதுதான், அன்னையே உன்னை கூட ஒரு அரசியல் தாயாக்கி விட்டார்கள், உன்னை வைத்து கூட அரசியல் பிளே பண்ணி விட்டாங்க அப்படின்னு சொல்றான். இது காதுல விழுது தாய்க்கு. நின்று திரும்பி பார்க்கிறா, ஆனா பதில் சொல்ல முடியல, போயிடுறா. தாயை கூட தகாத ஒரு அரசியல்வாதி ஆக்குற இடம் எது? சூதாட்டம். அந்த சூதாட்டம் ஏன் நடந்துச்சு, எதனால நடந்துச்சு தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதுக்காக ஒரே ஒரு வரியில சொல்றேன். காந்தார் அந்த நாட்டுக்கு போய் அந்த நாட்டை அழித்து அந்த நாட்டு மன்னர்களை எல்லாம் சிறைப்பிடித்து அவர்கள் யாரும் வழங்கக்கூடாது, அவருடைய வம்சமே இருக்கக்கூடாதுன்னு பண்ணியவர் தான் பீஷ்மர்.
அந்த பீஷ்மருடைய குடும்பத்தை குலத்தை நாசம் பண்ணிய தீர்வேன் அப்படி என்று கிளம்பிய வந்தார் சகுனியோட அப்பா. அந்த அப்பா ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு தான் சாப்பாடு கொடுப்பாங்க அந்த ஜெயில. ஆனா அந்த வம்சம் பூரா ஜெயில இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் சாப்பாடு கொடுக்குறாங்க ஒரு நாளைக்கு. அப்ப இந்த தந்தை மட்டும் என்ன செய்யறாருன்னா, தான் சாப்பிடாமல் இருந்து பிள்ளைக்கு மட்டும் சாப்பாட்டை கொடுத்துக்கிட்டே வளர்க்கிறார். யார்? சகுனிய. அதன் காரணமாக உணவில்லாமல் வறுமையினால் தந்தை சாகிறார். சாகும்போது சொல்கிறார், என்ன சொல்றாருன்னா, அந்த குடும்பத்தை அழிக்க வேண்டியதுதான் உன்னுடைய ஒரே கடமை அப்படிங்கிறான். இவனை எரிக்கிறாங்க. அவனுடைய விரல்கள்ல இருந்துதான் எடுத்து அந்த சூதாட்டம் பண்ற அந்த காய் இருக்கு இல்லையா, அதை ரெண்டு பண்றாங்க. அந்த ரெண்டையும் எடுத்து இவன் கையில கொடுக்கிறாரு. எப்படி கொடுக்கிறாருன்னா, நீ இதை வச்சுதான் ஜெயிக்கணும். சூதாட்டம் அங்கே ஒரு மகாபாரதத்தை உருவாக்கியது. அந்த சூதாட்டம் ராஜன் அவர்கள் இப்போது சொன்னார்கள், நீங்கள் புரிந்து கொண்டீர்களோ இல்லையோ எனக்கு தெரியாது, புரியிற மாதிரி புரியாத மாதிரி ஒரு விஷயத்த சொல்றேன். அவருக்கு கிடைக்கிற வருமானம், அந்த சூதாட்டக்காரருக்கு கிடைக்கிற வருமானம் ஒரு நாளைக்கு 1000 கோடி, 2000 கோடி, 3000 கோடி, 4000 கோடி. அதனாலதான் அவர் ஆயிரக்கணக்கான ரூபாய்களை கட்சிகளுக்கு தானம் செய்கிறார். இது யாருங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். சுரண்டி பார்த்தா வர்ற அந்த சூதாட்டக்காரர் தான். சரியா? மகாபாரதத்திலிருந்து இன்னைக்கு வந்தாச்சு யார் வரைக்கும்? அந்த பேர் உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டாம், ஏன்னா அது அரசியல் ஆயிடும். ஆனால் நான் சொல்ல விரும்பல. குந்தி எதற்காக அதை செய்தா? 2 வரம் வாங்கிட்டு போனா தாய்ப்பாசத்துல தான் செய்தா. ஆனா அது கர்ணன் பார்வையில பார்த்தா அங்க அரசியல், அரசியல் சூதாட்டம். இங்க அதே அரசியல் சூதாட்டம். மாப்பிள்ளை ஒரு இடத்துல இருக்காரு, மாமனார் ஒரு இடத்துல இருக்காரு இல்லையா? அதானே நடக்குது. அதானே அத்தனை கோடி ரூபாய், அத்தனை கோடி ரூபாய் எங்க இருந்து வந்துச்சு? சூதாட்டத்துல இருந்து. அப்ப இந்த சூதாட்டம் எவ்வளவு கேவலமான விஷயம்ங்கிறத அதைத்தான் சொல்லியிருக்காங்க. அங்க ஆரம்பிச்சது மகாபாரதத்தில் ஆரம்பிச்சு வந்து வந்து இன்னொரு ஸ்டேட்காரர் இங்க வந்து அவ்வளவு சம்பாதிச்சு அவர் மாப்பிள்ளை இங்க இருக்கக்கூடிய அளவுக்கு சூதாட்டம். இப்ப சூதாட்டம் படமா வந்திருக்கு. இதுக்கு முன்னாடியும் படமா வந்துச்சு. முத்துராமன் ஜெய்சங்கர் நடிச்சு மதுரை திருமாறன் நடித்து அந்த படம் ரொம்ப நல்ல படம், ரொம்ப நல்லா ஓடின படம். அதுவும் சூதாட்டம் தான். கரெக்டா நான் சொல்றது? கரெக்டா? கரெக்ட். இப்ப ஆற்றல் உள்ளவர்கள் ஜெயிக்கிறாங்க சினிமால, ஆற்றல் உள்ளவர்கள் ஜெயிக்கிறார்கள். ஆனா அதிர்ஷ்டம் உள்ளவர்களும் ஜெயிக்கிறாங்க. ஆற்றல் உள்ளவர்கள் மட்டும்தான் ஜெயிக்கிறார்கள் சொல்ல முடியாது. ஆற்றல் உள்ளவர்கள் யாரு? தோ ஆர்.வி. உதயகுமார். எத்தனை படம் வரிசையா சொல்லலாம். அடுத்தது அந்த டைரக்டர் பேரரசு, வரிசையா சொல்லிட்டே போலாம். அதே மாதிரி ஒரு எழுத்தாளர் உங்க முன்னாடி நிற்கிறான். 250 படம் எழுதியிருக்க, வெற்றி தான் என்னுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்கும். ஆக அங்க ஆற்றல், அதிர்ஷ்டம். டி ராஜேந்தர் வேலை செய்தார்னு ஒரு படம் சொல்லுவாங்க. என்ன படம்? ஒருதலை ராகம். ஆனா அதுல டைரக்டர்னு பேர் வந்தது யாரு உங்களுக்கு தெரியும். அது எப்படி சொல்றது? ஆற்றல் இருந்திருந்தால் அவர் என்னைக்கும் ஜெயிச்சுக்கிட்டு தானே இருக்கணும். இத்தனை வருஷம் ஆச்சு, உதயகுமார் இருக்காரு, அவர் இருக்காரு, நான் இருக்கோம், நாங்கெல்லாம் இருக்கோம். என்ன காரணம்? ஆற்றல். அதிர்ஷ்டம் ஒரு படத்தோட போயிடும், ரெண்டு படத்தோட போயிடும், மூணு படத்தோட போயிடும். ஆனா இங்க ஆற்றல் உள்ள இன்னொருத்தர் இந்த மேடையில் இருக்கார். இன்னைக்கு யார் பெரிய ஹீரோன்னு சொன்னா விஜய் ஒரு பெரிய ஹீரோ, அஜித் ஒரு பெரிய ஹீரோ. இந்த ரெண்டு பேரையும் வச்சு படம் எடுத்த ஒருத்தர் இங்க இருக்கார், இந்த மேடையில் இருக்காரு. 1995லயோ என்னமோ அந்த படம் எடுத்தாரு. கரெக்டா? சவுந்தரபாண்டியன் காணமே, அவர் எடுத்தார் அந்த படம். அந்த ரெண்டு பேரையும் வச்சு எடுத்தவர் இன்னைக்கு படம் எடுக்க முடியுதா? யோசிச்சு பாருங்க. அதனால யாருமே தயவு செய்து சூதாட்டம் ஆடாதீங்க, சூதாட்டத்துக்கு போகாதீங்க, சூதாட்டம் செய்யறவங்களை விலக்கி வையுங்க, விலக்கி வச்சிருங்க, வேண்டாம். பல கோடியை கொடுத்து ஒரு கட்சியை விலைக்கு வாங்குற அளவுக்கு சூதாட்டம் இன்னைக்கு இருக்கு நாட்டுல. அப்படிப்பட்ட சூதாட்டத்தை படமா சொல்லியிருக்காங்க. இந்த படம் ஜெயிக்கணும், இதை எடுத்தவங்க நல்லா வரணும், மேலும் மேலும் படம் எடுக்கணும்னு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்னை சஜஸ்ட் பண்ணதுக்கு அருண் சாருக்கும் அப்புறம் டைரக்டர் சாருக்கும் ப்ரொடியூசர் சாருக்கும் நன்றி. அப்புறம் என் குரு எங்கள் எஸ்பி வெங்கடேஷ் அவருக்கும் நன்றி. அண்டு எல்லோரும் தேட்டரில் போய் சப்போர்ட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் ஆர்ஆர் தான் நம்ம ஃபோக்கஸ் ஜாஸ்தி பண்ணியிருக்கோம். அப்புறம் ஆக்சுவலி ரெண்டாவது சாங் தான் நான் ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன். அண்டு thank you. எனக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நேரம் டைம் எடுக்கலை, ஏன்னா இப்போ டைம் ஜாஸ்தியாக இருக்குது, எல்லாம் மன்னிக்கணும். இதுக்கு முன்னே பேசினா எல்லா ஐயாருக்கும் வணக்கத்தை தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா நான் மேடையில் ஜாஸ்தி பேசுறது பழக்கம் இல்லை, இதுதான் முத மேடை பேசுகிறேன். எதா நான் தப்பாக இருந்தால் மன்னிக்கணும். எனக்கு இந்த படம் எடுக்கிறது உத்தேசம் என்னன்னாக்கா, இந்த ஏஜில் நான் இந்த படத்தை ஏன் எடுத்தேன்னா, நிறைய பேர் ஏழைங்க ஆகட்டும் பணக்காரர் ஆகட்டும் இந்த ஒரு ஜூஜில் விழுந்து நிறைய குடும்பங்கள்லாம் தெருவில் வந்திருக்கு. நிறைய பேர் பார்த்து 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 சலிச்சு போச்சு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு யார் யாருக்கு தகவல் கொடுக்கணுமோ இது பண்ணணுமோ எல்லாம் பண்ணியாச்சு. ஆனால் இது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கலை. நான் நினச்சேன், எதுக்கு இதை நம்ம போய் அரசியலாக்கணும், அட்லீஸ்ட் ஒரு படமாக எடுத்து காட்டிட்டாலன்னா மக்களை என்னன்னா அதை பார்த்து திருந்துவாங்க, நிறைய குடும்பங்கள் நல்லாகும் அப்படின்னு நினச்சி தான் அந்த ஒரு அதை விட்டு மித்த வேற ஏதோ யாரை புண்படுத்தணும் யாரை வந்துட்டு நம்ம எதிரிக்கணும்னு இல்லை. ஆனால் இது படம் கண்டிப்பாக எல்லாரும் பார்க்கணும். ஏன்னாக்கா இந்த படத்தில் பார்த்தா அட்லீஸ்ட்டு ஒரு 1000 பேர் இல்லைன்னாக்கா அட்லீஸ்ட் ஒரு 100 பேர் திருந்துவாங்க. அந்த 100 பேரை திருந்தாலே 100 குடும்பம் நல்லா வாழ்ந்துடும். ஏன்னா இப்போ நடக்கிற எல்லாமே எல்லாருக்கும் தெரியும் இப்போ. ஏன்னா எல்லாரோட குடும்பத்தை பார்த்தா நமக்கு பாவமாக இருக்குது. ஏன்னாக்கா இது என்னடா, இது நம்ம குடும்பம், நம்ம நாடு, நம்ம எங்கே போயின்னு இருக்கோம். என் பாட்டா முப்பாட்டம் காலத்தில் தான் மீடியா இல்லை, ஒன்றுமே இல்லை, எல்லாமே எப்படியோ நடந்துச்சு. பக்கத்தில் நடக்கிறதே தெரியாது. இப்போ வெளிநாட்டில் நடக்கிறத நம்ம உக்காந்த இடத்துல பார்க்குறோம். ஆனால் நம்ம டெக்னாலஜிக்கு இவ்வளோ டெவலப் ஆகிருக்கு, நம்ம நாடு எங்கேயோ போயின்னு இருக்குது. நாங்கள் இன்னும் திருந்தாத நம்ம நாட்டை பற்றி இன்னொருத்தர் பேசும்போது நமக்கு ஏகப்பட்ட வேதனை இருக்குது. அதனால் தயவுசெய்து இந்த படத்தை எல்லாரும் ஒரு வாட்டி பார்க்கணும். ஏன் பார்க்கணுன்னா இந்த படம் நான் எடுத்திருக்கேன்றதுக்கோசரம் இல்லை, அட்லீஸ்ட் நம்ம நாட்டில் இருக்கிற நம்ம மக்கள் திருந்தணும், எல்லா குடும்பத்திலையும் நல்லா இருக்கணும். ஏன்னா இப்போ நடக்கிறது எல்லாமே பார்த்தா அதை நம்ம இப்போ நான் அது பேசினா ஒரு அரசியல் ஆயிரும். ஏன்னா அதை நான் பேச விரும்பலை. ஏன்னா இதுக்கு முன்னே வந்து பேசின சார் எல்லாருமே அதை பற்றி விளக்கமாக சொல்லியிருக்காரு. ஆனால் இது யாரோட மனசாகட்டும் யாரோட அரசியல் ஆகட்டும் வாழ்க்கை புண்படுத்தணுன்ட்டு ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த படத்தில் நடித்தவங்க எல்லாம் வில்லேஜ்லேருந்து வந்தவங்க தான், எல்லாரும் யாரும் பணக்காரர் இல்லை, எல்லாம் ஏழை குடும்பத்துலேருந்து வந்து அவங்களா சுயமாக வந்து நடித்து கொடுத்துருக்காங்க. ஆனால் அத்தனை பேருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கணும். இதுக்கு மேலே அவரும் நல்லா எல்லாரும் நல்லா ஒரு ஆர்டிஸ்ட் ஆகிட்டு வரணுன்றது தான் என்னோட ஆசை. அதுக்கு மாதிரி இங்கே வந்திருக்கிற எல்லா மீடியாவும் ப்ரெஸ் ஆகட்டும் எல்லாரும் ஆகட்டும், தயவு செஞ்சு இது உங்களால் எவ்வளோ தொழுவுக்கு கொண்டு போய் முடியுமோ அவ்வளோ தொழுவு போய் கொடுத்தீங்களன்னா அந்த நன்றி கடனை உங்களுக்கும் கிடைக்கும். ஏன்னாக்கா இந்த படத்தில் எடுத்து இருக்கிறது சும்மா இது மட்டும் இல்லை, டைம் பாஸுக்காக எடுக்கலை. ஆனால் நிறைய விஷயம் இருக்குது இதில். ஒரு மனுஷன் பிறந்தப்பலேருந்து சாவுற வரைக்கும் என்னென்ன பண்ணுமோ அது பண்ணலை, எது பண்ணக்கூடாதோ அதை தான் இந்த நாட்டில் இப்போ நடந்துன்னு இருக்குது. அதனால் இன்னும் எந்த மாதிரி என்ன மாதிரி இல்லை, இன்னும் எத்தனை பேர் வந்தாலும் நம்ம நாடு நல்லா திருந்துமோ இல்லைன்னு எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது. ஆனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அட்லீஸ்ட் ஒரு 10 பேருக்கானா நல்லதாக பண்ணிட்டு போகலாம்னு தான் இந்த படம் எடுத்திருக்கோம். தயவுசெய்து யார் கைங்களும் எதான மனசாபா இருந்தால் மன்னிக்கணும். நன்றி, வணக்கம்.
இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து எல்லோரும் பேசுனது கேட்டவங்களை அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். வெளியில் மழை பெஞ்சதுனால அது அதிகமாக எந்திரிச்சு போக முடியல உங்களால், அதுவும் ஒரு காரணம். இங்கு வருகை தந்து இந்த சூதாட்டம் படத்தின் ஆடியோ ரிலீஸை வெற்றிகரமாக நடத்தி கொடுத்த மரியாதைக்குரிய குணா சார் அவர்களுக்கும், கே ராஜன் அவர்களுக்கும், உதயகுமார் சார் அவர்களுக்கும், பேரரசு அவர்களுக்கும், சவுந்தரபாண்டியன் அவர்களுக்கும், சுவாமிநாதன் ராஜேஷ் அவர்களுக்கும், பத்திரிகையாளர்களுக்கும், தொலைக்காட்சி தோழர்களுக்கும், இணையதள நண்பர்களுக்கும், புகைப்பட கலைஞர்களுக்கும் இந்த படக்குழுவினர் சார்பில் அதே மாதிரி டாக்டர் ராஜகுமார், கோட்டீஸ்வரன், தயாரிப்பாளர் சார்பில் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, நன்றி.